நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமானது. ஆனாலும் கூட நம்முடைய தேவைகளை டெவலப் பண்ணதுக்கு நாம யாருடைய யாரையும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம் இணைந்தால் போதும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சங்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாசத்துக்கு ஒருக்க மீட்டிங்கா நான் இப்போ என்ன சொல்லேன்னா, இன்னொரு ஒரு மண்டல செயலாளராக உங்களுக்கு முக்கியமாக மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு தனி தனியாக கேட்டுங்க. நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதை ஒரு மாடலாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு, அந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக போயிட்டு இருக்கோம். மகேஷ் தெரியும், மற்றபடி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறனால கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை அந்த அதனுடைய அங்கே உள்ள மக்களுடைய இது உணர்ச்சிக்காக அதை வந்து என்னென்னா ஒரு பேரையும் நாங்கள் வச்சுருக்கோம், நாஞ்சில் மக்கள் முன்னேற்ற கழகம். உடனே ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் ஓடி வந்தாங்க, ஏன் கழகம்னு ஏன் பேர் வச்சிருக்கீங்க அப்படிலாம் கேட்டாங்க. கழகம்னா உங்களுக்கு மாத்திரம் உரிமையான பேர் இல்லை, இது வந்து சமுதாயம், நாங்கள் வந்து எங்களுக்கான கழகமாக நாங்கள் வச்சுருக்கோம். எங்களுடைய எங்களுடைய பிரச்சனைகளை கேட்டால் உங்கள்கிட்ட வந்து சொன்னால் நடக்க மாட்டேங்குது. இடபிள்யூஎஸ்க்காக எவ்வளவோ போராடிட்டு இருக்கோம், நடக்க மாட்டேங்குது. வஉசிக்கு வஉசிக்கு பெரிய அளவில் விழா நடத்தணும்னா அதுக்கும் நட ஒரு பெரிய வரவேற்பு இல்லை. அப்போ நாம் வந்து எங்களுடைய உணர்வுகளை புரிய வைப்பதற்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கழகமாக தான் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற லெவலில் நாங்கள் பரவி வாரோம். ஸோ மாவட்டத்தில் ஒரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கு ஒரு ஊரில் இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே உள்ள ஊரோட பேர் தாளாக்குடி, கடுக்கரை, காட்டுப்புதூர், விளாங்காடு, இந்த நாலு ஊரையும் நாங்கள் கடந்து வந்தோம். அங்கே இப்போ இப்போ வந்து ஒரு எழுநூறு பேர் எழுநூறு பேர் கிட்ட உள்ள மா மக்கள் வந்து சங்கமிச்சிருக்காங்க. நான் இப்போ இப்போ இந்த மாவட்ட அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஒரு கேட்டுக்கிறது என்னன்னா, இதே மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுத்து கொண்டு போனால் அனைத்து இந்திய முதலியார் பரிமாற்ற சங்கத்துடைய திருநெல்வேலியினுடைய கிளஸ்டரும் என்ன ஆகும்னா, இங்கே ஆல்ரெடி ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டீங்க, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இதில் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பயணிக்கணும். ஏனென்றால் ஒவ்வொரு மாவட்டமும், கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு கிளஸ்டர்னா அந்த கிளஸ்டரில் ஒரு அங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ பேரும் வரணும். நாங்கள் கடுக்கரைக்கு போன கடுக்கரைக்கு அண்ணனை கூட்டிகிட்டு போயிருந்தோம், தம்பி வந்திருந்தாங்க. ஸோ எதுக்காக என்னுடைய சொந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் அந்த ஊரில் வந்து இவங்க வந்து பேசினா தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ கூட அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். உள்ளூர் மேடத்துக்கு இருக்கிற பத்தியா தெரியல. ஸோ வெளியூரில் வந்து ஒருத்தர் வந்தனா, இங்கேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தை தான் வந்து வராங்க. அதனால் நீங்களும் அங்கே வாங்க, வந்து பேசுங்க. நாங்களும் அங்கேருந்து உள்ள நீங்கள் வர ஆரம்பிக்கும் போது அவங்களே என்ன பண்ணலாம், கூட்டிகிட்டு வந்துடலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு கலப்பு, அதாவது நம்ம எல்லாமே ஒன்று தான். மாவட்டங்கள் தான் வேறையில இருக்கும், ஜாதி பேரை வந்து பிள்ளை மாதிரி தான் எல்லாருமே முடியுது, அப்படிதானே? ஸோ ஆனால் என்ன, நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, நீங்கள் நாங்கள் அங்கேருந்து அங்கே உங்களை விட்டுக்கிட்டு அடுத்த கட்டமாக புலம்பெயர்ந்து வந்தவங்க தான் நாங்கள்.
எல்லாமே எ- எ- மகேஷுக்கும் எனக்கும் எடுத்து பார்க்கும்போது அவர் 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 நான் என்னுடைய குல குலதெய்வத்தினுடைய கொடை விழாவுக்காக பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒரு குல விழாவுக்காக அவரை கூப்பிடும்போது பார்த்தேன்னா, சங்கிலி பூதத்தார் தான் என்னுடைய கு- குலதெய்வம், அதுக்கு கு- கொடை விழா இருக்குன்னு சொன்னேன். அவர் சொல்லாரு, சங்கிலி பூதத்தார் தான் என்னுடைய குலதெய்வம்ங்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா நட்சத்திரத்தை பார்த்தாலும் பொருத்தமாக இருக்குது. நட்சத்திரம்னா ஒ- பொருத்தம் இல்லை, பூரட்டாதியும் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம். இதெல்லாம் என்னன்னா நாம் எல்லோருமே உறவுகள் தான். இன்னைக்கு இன்னைக்கு ஆமா, பிளட் குரூப்பும் ஒன்று தான். என்னன்னா நான் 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 என்ன நினைக்கிறேன்னா, அதாவது எங்க ஒருத்தர் வந்து சந்திக்க வரோமோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உறவினுடைய குலதெய்வங்களுடைய க- அந்த ஒரு கனெக்ட் இருக்குது. அவங்க எல்லாருமே நம்மளை வந்து இப்போ இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே என்னுடைய ம- எ- என்னுடைய முன்ஜென்மம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய மூதாதையருடைய சொந்தங்களாக இருந்ததுனால தான் நாங்கள் இன்னைக்கு இங்க வந்தது. அந்த கனெக்ட் இல்லைன்னா நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்திருப்பேன். எனக்கு என்னத்துக்கு நான் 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 வந்து சனி ஞாயிறுகள்ல எப்படின்னா சனிக்கிழமை வந்து படுத்து தூங்குவேன், ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் சாப்பிடுவேன். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையும் அமைந்தது. இப்போ நானும் இவரால சைவமா மாறிட்டு இருக்கேன். ஸோ என்ன என்ன கனெக்ட் பார்த்தீங்களா? அதாவது ஆஹ், அந்த உறவுகள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து என்னன்னா ஒவ்வொருவரும் சகோதர சகோதரிகளாக தான் நம்ம பார்க்கணும். விவேகானந்தர் அந்த சொன்ன அந்த வார்த்தை என் கண் முன்னாடி நிற்கிது. அது எவ்வளவு ஆஹ், அவர் உலகத்தில் உள்ள எல்லாரையுமே சொல்லிட்டாரு சகோதர சகோதரிகள். நம்ம நம்ம இனத்தை சார்ந்தவர்களை நாம் ஏன் அப்படி சொல்லக்கூடாது? நாம் எல்லோரும் ஏன் இணையக்கூடாது? நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை நிலைக்கும். உங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, இல்லை என்றால் நாம் எல்லாரும் இடம்பெயர்த புலம்பெயர்தலுக்குள்ளதான் நம்ம போயாகணும். ஏன்னா இந்த நாட் இந்த மாநிலத்தில் உங்களுக்கான சலுகைகள் எதுவும் கிடைக்காது. நீங்கள் ஒன்றுபடவில்லை என்றால் உங்களுக்கான சலுகைகள் எதுவும் கிடைக்காது. கொஞ்ச நாள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுவோம், முன்னேற்றம் தருவோம். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாம் வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஓரளவுக்கு கேட்டு உங்களுக்கு அந்த நிவாரணங்களை பெற்று தருவோம். ஆனால் உங்களுக்கு கவர்மெண்ட்.